ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி அழைக்கவும்,
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
இனி இதயங்களே எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் சாமுவேலின் முதல் புத்தகத்திலுடனான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடங்குவோம். வாருங்கள், நிகழ்ச்சியில் செல்வோம். உங்கள் சார்பாக தந்தை அவர்களுக்கு வணக்கம் சொல்லி நிகழ்ச்சியை தொடங்குவோம். வணக்கம் தந்தை அவர்களே.
வணக்கம். இஸ்ராயல் நாட்டில் வந்து ரெண்டு முக்கியமான காரணங்கள் உண்டு. நம்ம ஒருத்தர் பேர் வைக்கிறோம் அப்படின்னாக்க, ஒன்று இடப்பேரு அல்லது ஆள் பேரு, ஒரு நிகழ்வு பேர் வைப்பாங்க. பொருள் இல்லாமல் பேரே வைக்க மாட்டாங்க. மிக்காயல், மீ காயல், மீனா who, கா means like, El means Elohim. இறைவனை போன்றவர் யார், இறைவனுக்கு இணையானவர் யார், அதான் வந்து மிக்காயல். ரஃபா எல், ஆண்டவர் குணப்படுத்துகிறார். காப்ரியேல், ஆண்டவரின் நற்செய்தி.
நற்செய்தி.
இதெல்லாம் வந்து பேருனா பேர் இருக்கும். அதே மாதிரி எரேமியாகு ஆண்டவர் உயர்த்துகிறார். எசேக்கியேல் ஆண்டவர் பலப்படுத்துகிறார். அந்த ஒவ்வொரு பேருக்கும் வந்து ஒரு அர்த்தம் இருந்தே இருக்கும். அந்த அந்த பேரை வச்சே வந்து அந்த குடும்பத்தினுடைய மனநிலை, அந்த பிள்ளை பிறந்தனுடைய சூழல் எல்லாத்தையும் கணிச்சிடலாம். யோசுவா மீட்கிறவர், நம்மை ரட்சிக்கிறவர், இல்லைங்களா? ஒவ்வொருத்தருக்கும் அந்த பேரு. ஒரு சிலருக்கு வந்து கடவுளே பேரை கொடுப்பார். அவருக்கு யோவான் என்று பெயரிடுவேர். யோகான் என்றார் அருள்மிக பெற்றவர். கடவுளே பேரை கொடுத்துட்றாரு. இந்த இடத்துல வந்து இந்த பொண்ணு பேர் வைக்குது. என்ன பேர் வைக்குது?
இக்கபோது.
இக்கபோது. இக்கபோது அப்படி என்றால் ஆண்டவரின் மாட்சி அகன்று விட்டது. ஏன் அகன்று விட்டது? உடன்படிக்கையின் பிழை போன பொழுது ஒரு அவலமான சூழலில் இவன் பிறந்தான். ஆண்டவரின் மாட்சி அகன்று விட்டது என்று தன் பிள்ளைக்கு பெயர் வைக்கிறாள். அவள் இறந்து போகிறாள். ரொம்ப அழகான ஒரு காட்சி. ஒரு இஸ்ராயலுடைய அந்த சூழலையும் அந்த மனநிலையும் அந்த பகுதி பாட்டு. அந்த பிள்ளை பேர் வைக்கிறதுலேருந்து அந்த பெண்ணுடைய ரியாக்ஷனை கேட்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கணவன், இப்படிப்பட்ட ஒரு மாமனார், இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல், இந்த பிள்ளை ஆண்டவரின் மாட்சி இழந்து போன தருணத்தில் பிறந்தது, எனக்கு மகிழ்ச்சி எதுவும் கொடுக்கவில்லை என்ற இக்கபோது அவள் பெயரிடுகிறாள். மூன்று சின்ன சின்ன கருத்துக்களை இந்த இடத்துல நம்ம வாழ்வியல் பாடங்களாக நாம் பார்க்கலாம். ஒன்று வந்து நம்ம ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டோம், நிறையவும் சொல்லிட்டோம். கண்டித்து திருத்தாத தந்தை, திருத்தப்பட விரும்பாத பிள்ளைகள், ஒஃப்னியும் பினகாசும் ஏலியும், அந்த ஒரு அழகானது. இந்த வகுப்பு நான் பாடம் நடத்திட்டு இருக்கும்போது பிரதர் ஒருத்தர் கேட்டார், ஊதாரி மைந்தன் கதை சொல்லக்குள்ளேயும் கேட்டாங்க, இந்த ஒஃப்னி பினகாஸ் இவ்வளோ மோசமாகி ஆண்டவரால் தண்டிக்கப்பட்டு ஒரு அவலமான மரணத்தை உண்டாக்கிறாங்க ஃபாதர் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார். ஒரு குரு, தலைமை குரு, சீலோ என்கின்ற மிகப்பெரிய திருத்தலத்தினுடைய தொழுகை கூடத்தினுடைய குருனுடைய பிள்ளை இப்படி ஆயிட்டாங்களே, ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி கேட்டபொழுது ஒரு பிரதர் இன்னொரு அடுத்த பிரதர் சொன்னார், டே உங்களுக்கு அம்மா பேர் இல்லைடா, அந்த இடத்துல அம்மாவுன்ற ஒரு கதாபாத்திரம் இல்லை, அதனால இப்படி ஆயிட்டாங்கன்னு சொன்னாரு. எனக்கு அப்படியே ஷாக்கா இருந்துச்சு. ஊதாரி மைந்தன் கதையில கூட அவன் ஊ அம்மா கேரக்டர் இல்லை, அதனாலதான் அப்படி ஆயிட்டான் ஃபார் அப்படின்னாரு.
அம்மா கேரக்டர் இல்ல.
சமத்தியான கருத்தா இருந்துச்சு. ஒன்றும் நான் வந்து அது வந்து ரொம்ப முக்கியமான கருத்து, முக்கியமான கருத்து. எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னாக்க, பிள்ளை வளர்ப்புல வந்து அம்மா அப்பாவினுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அம்மாவின் பாசம், அப்பாவின் கண்டிப்பு இணைந்து போகும்போது அது அழகாய் பிள்ளைகளை சீர்படுத்தும். இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்களுடைய அறிவுரையும் அறவுரையும் இடுத்துரையும் பெரிய பாரமாக தேவையற்ற பொருளாய் பிள்ளைகளுக்கு தென்படுவதுதான் மிகப்பெரிய அவலம், மிகப்பெரிய அவலம். ஒரு முதுமொழி ஒன்று இருக்கிறது, முன்னோர் சொல்லும் மூத்தோர் மொழியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும், நெல்லிக்கனியை போல என்று சொல்வார்கள். நெல்லிக்கனியை சாப்பிட்டோம்னாக்க கசக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு அது இனிக்கும். அப்பா அம்மா சொல்றது இப்ப வந்து உறுத்தும், நம்மளை வந்து எரிச்சல் அடைய செய்யும். ஆனா அதுதான் வாழ்க்கை, அதுதான் நெறி. ஏன்னா தோற்று போகக்கூடாது என்று உன் மீது அக்கறை கொள்கிற பெற்றோருடைய அறவுரை வந்து நம்மளை இடித்துரைக்கும். இன்னைக்கு வந்து பிள்ளைகள் வந்து அறிவுரை சொல்லவே விரும்ப மாட்டேங்கிறாங்க. கம்முன்னு தெரியாதா என்பது அது வந்து அறிவிலிருந்து வருகிற வார்த்தை, அனுபவத்திலிருந்து வருகிற வார்த்தை அல்ல. இதே பையன் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு திருமணம் முடிந்து இரண்டு குழந்தைகளோடு மனைவியோடு தடுமாறுகின்ற பொழுது, அம்மா என்னம்மா சொல்றீங்க, என்ன செய்யட்டுமா என்பார். அனுபவம் என்பது வழுக்கி விழுந்த பின் வாழ்க்கை தரும் சீப்பு. நம்ம என்னன்னாக்க விவிலிய கலாச்சாரம் ரொம்ப அழகா சொல்லுது, பெற்றோருடைய கடமையிலிருந்து நம்ம வலுவாம நடக்கும்போது நம்ம பிள்ளைகளை வந்து அந்த இறைவனுடைய நிழலில் வைத்திருப்போம். பிள்ளைகள் வந்து பெற்றோருக்கு செவி கொடுத்து கேட்க வேண்டிய கருத்து திரும்ப திரும்ப வலியுறுத்துது. அது நிறைய இடத்துல சாமுவேலை காட்டுச்சு, பினகாசை காட்டுச்சு, பிற்பாடு தாவீதை காமிக்கும், அதுக்கு பிற்பாடு இயேசுவை காமிக்கும், யோவானை காமிக்கும், திமோத்தியுவை காமிக்கும். பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தால் என்னெல்லாம் நடக்கும் என்பதை விவிலியம் பல இடங்களில் விளக்கி விளக்கி சொல்லுகிறது, விவரித்து விவரித்து சொல்லுகிறது, மிக அழகாய் சொல்லுகிறது. ஆனா நமக்கு என்னமோ அது புரிய புரிய மாட்டேங்குது. இந்த இளைஞர்கள் அல்லது இளம் பெண்கள் பெற்றோரை அறிவுரையை ஒரு பாரமாக, ஒரு நெருஞ்சி முள்ளாக கருதாமல் வாழ்க்கை நெறிப்படுத்தும் வழிகளாக கருதினால் நிச்சயம் வலுவ வலுப்பெறுவோம், பலம் பெறுவோம். ரொம்ப முக்கியம். சீராக்கும் மூன்றாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள், அப்பா அம்மா மதிச்சோம்னா நாலு பலன்கள் உண்டு, நாலு ஆசீர்வாதம் உண்டு. எல்லாருக்கும் உறக்க சொல்ல வேண்டிய அருமையான வார்த்தைகள். நீ அப்பா அம்மாவை மதிச்சு நடந்த அப்படின்னாக்க, அம்மா அப்பாவுடைய சொல்படி கேட்டு வாழ்ந்த அப்படின்னாக்க, தாய் தந்தையை மதிக்கிறோம் நீடூழி வாழ்வான். பெற்றோரின் சொல், பெற்றோருடைய அறவுரை அவருடைய மதித்து நடப்பதில் நீடூழி வாழ்வோம் முதலாவது. இரண்டாவது, உன் ஜெபங்கள் கேட்கப்படும். கடவுளை நோக்கி வேண்டும் போது நீ பெற்றோருடைய வார்த்தையை கேட்பதனால் உன் வார்த்தையை கடவுள் கேட்பார். ஏன்னா அவர் தான் சொன்னாரு தாய் தந்தையை போற்று என்று.
மூன்றாவது, பெற்றோரை மதித்து நடக்கும்போது நம் பாவங்கள் மன்னிக்கப்படும். ரொம்ப அழகு. ஏன்னா திருச்சபையில இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கு பிறகு திருவருட்சாதனங்கள், பாவ சங்கீர்த்தனம், திவ்ய நற்கருணை, இதெல்லாம் பழைய ஏற்பாட்டுல ஒப்புரவு சாதனம் இல்லை, திருச்சபைக்கு முந்தைய காலகட்டம். அப்ப ஆசிரியர் அழகா சொல்றாரு, உன் பாவங்கள் கழுவப்பட வேண்டுமா, தாய் தந்தரை மதித்து நட. அவருடைய மதித்து நடக்கும்போது உன் பாவங்கள் மன்னிக்கப்படும், பாவத்திற்கு கழுவாயாக அமையும். ரொம்ப அழகா பழைய ஏற்பாட்டுல ரெண்டே ரெண்டு காரணங்களை தான் பாவத்திற்கு கழுவாயா சொல்றாங்க. ஒன்று, ஏழைகளுக்கு மனமிறங்கி கொடுக்கும் போது உன் பாவங்கள் மன்னிக்கப்படும். பெற்றோரை மதித்து நடக்கும்போது உன் பாவங்கள் மன்னிக்கப்படும். ரொம்ப அழகான கருத்து. அதை வந்து நம்ம வலிமையா பயன்படுத்தணும், பின்பற்றணும். நான்காவது, நீ உன் பெற்றோரை மதித்து நடக்கும்போது அந்த ஆசீர்வாதம் உன் மீதும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீதும் இருக்கும். எவ்வளவு அழகான வார்த்தை வாக்கி பாருங்க. அந்த சீராக்காக மூன்றாம் அதிகாரத்தினுடைய வசனங்கள் அவ்வளவு அற்புதமானது. நான்கு முத்தான ஆசீர்வாதங்கள். நீடூழி வாழ்வாய், உன் ஜெபம் கேட்கப்படும், உன் பாவங்கள் மன்னிக்கப்படும், உன் மீதும் உன் பிள்ளைகள் மீதும் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீதும் ஆசை தங்கும். அப்ப அப்பாவை மதிக்கிறது அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். அதுதான் வந்து பினகாசும் ஒஃப்னியும் மறந்தாங்க. தன் தந்தையை கொன்றார்கள், உடன்படிக்கையை அவலமாய் விட்டார்கள், தன் மனைவி மரித்து போனாள், பெற்ற பிள்ளை அனாதையாய் மாறி போனான். சீர்குலைந்த ஒரு சமூகத்தை அவர்கள் படைத்து விட்டு போனார்கள். அடிப்படையில் என்ன? பெற்றோரை மதித்து நடக்காது, கண்டித்து திருத்தாத பெற்றோர். இதுதான் ஒரு காட்சி முன்பாக படம் பிடித்து காட்டுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியம். இரண்டாவது கருத்தா நம்ம பார்க்கும்போது உடன்படிக்கை பேழை பற்றிய ஒரு செய்தியை ஆசிரியர் ஒரு அழகான ஒரு தங்க நூலாக, தங்க ஜருகையாக அந்த பட்டுப்படை நெய்துவது போல நெய்து வைத்திருக்கிறார். உடன்படிக்கையின் பேழை இருந்தால் வல்லமை, உடன்படிக்கை பேழை இருந்தால் ஆண்டவருடைய பிரசன்னம், உடன்படிக்கை பேழை நமக்கு பலம் என்பதை தொடர்ந்து நீதித்தலைவர் புத்தகத்திலிருந்து சொல்லிக்கொண்டே வருகிற ஆசிரியர் அந்த கருத்து தொடர்ந்து எடுத்து சொல்கிறார். எடுத்து சொல்லி நாற்பது ஆண்டுகள் நீதி தலைவராக இருந்தார். அந்த உடன்படிக்கை பேழைக்காக வாழ்ந்தார். உடன்படிக்கையின் பேழை பிரிந்து போன பொழுது அவரும் உயிரை மாய்த்து கொண்டார். அழகா சொல்லி நிறைவு செய்கிறார். அந்த உடன்படிக்கையின் பேழைக்கும் நீதி தலைவருக்கு என்ன தொடர்பு என்பதை ஏலியினுடைய அந்த வாழ்வு நிலை அழகாய் படம் பிடிக்கிறது. உயிரினும் மேலாக உடன்படிக்கை பேழையை கருதினார். அந்த செய்தி ஆசிரியர் சொல்லாமல் சொல்லி நிறைவு செய்கிறார். பினகாசனுடைய மனைவி தான் பெற்றெடுத்த பிள்ளை இகபோது என்று பெயரிட்டு அந்த துக்கத்திற்குள்ளாக தன்னை உட்படுத்திக் கொள்கிறாள். தன் குடும்பம் அழிந்து போனதற்கு, மிகப்பெரிய ஆணுடைய மாட்சி அகன்று போனதற்கு அடிப்படை காரணம் நல்லவர்கள் வளர்க்கப்படாத பிள்ளைகள், கண்டித்து திருத்தாத பெற்றோர் என்பதை சொல்லாமல் சொல்லி அந்த அதிகாரத்தை ஆசிரியர் நிறைவு செய்கிறார்.
சாமி, இந்த மாட்சி அகன்று விட்டது இக்கபோது என்று சொல்கின்ற பொழுது இதனுடைய ஆழத்தையும் இன்னும் அதிகமான அறியப்பட வேண்டிய கருத்துக்களையும் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கின்றேன் தந்தை அவர்களே.
இப்போ வந்து இந்த இக்கபோத், கவோத் என்றால் கபோதுன்னு ஆங்கிலத்தை வாசிப்பாங்க. கவெத், கவி போடணும். கவெத் என்று சொன்னால் to honour, to be heavy. ஒருவர் வந்து மிகுந்த மாட்சிமைக்குரியவர் என்றாலும் கவோத் என்றுதான் சொல்வார்கள். அதுல வந்து ஒருத்தர் உடம்பு வெயிட்டாக இருக்கிறாரு, ஹெவியாக இருக்கிறனாலும் கவோத் என்று தான் சொல்வார்கள். அது வந்து ஆங்கிலத்தில் பன் என்று சொல்வார்கள். அல்லது வந்து இரு பொருள் பட பேசுதல் என்று தமிழில் சொல்வாங்க. ஒரே வார்த்தையில டபுள் மீனிங் பேசுகிறது. நான் சொன்ன இந்த நான்காம் அதிகாரம் வந்து சொல்லாடலும் வாக்கிய அமைப்பும் கதை மாந்தரை விவரித்து சொல்லும் தன்மைக்கும் மிக அழகான ஒரு எடுத்துக்காட்டான பகுதி என்று நான் சொன்னேன். அந்த வகையில் பார்க்கும்போது நான் முன்பு சொன்னது போல சில குறியீடுகளை ஆசிரியர் உள்ளே வைக்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னாக்க இந்த ஆசிரியர் என்ன சொல்ல வரார் என்பதை மிக அழகாய் கற்றுக்கொள்ளலாம். அதில் மூன்று சின்ன கருத்துக்களை சொல்லி நம்ம அடுத்த அடுத்த பகுதி நம்ம கடந்து போவோம். வாழ்வியல் கருத்துக்கள் நிறைய பார்த்துட்டோம். இந்த ஆசிரியருடைய அந்த நரேட்டிவ் டெக்னிக்ஸ், அந்த நிகழ்வுகளை அற்புதமாய் நம் கண்ப படைக்கும் தன்மையில் அவர் வைத்திருக்கிற குறியீடுகளை காண நம்ம அழைக்கிறோம். உதாரணத்துக்கு மூணு வார்த்தைங்க. ஒன்று வந்து நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிங்களேன்.
அவன் வந்தபோது ஏலி வழியோரம் ஒரு இருக்கையில் அமர்ந்து காத்து கொண்டிருந்தார்.
சரிங்க. அப்ப வந்து பதினெட்டாம் வசனம் வாசிங்களேன்.
கடவுளின் பேழை பற்றி அவன் சொன்னதும் அவர் தம் இருக்கை நின்று பின்புறம் கதவருகே விழுந்து கழுத்து முறிந்து இறந்தார்.
இருக்கை இருக்கை, இதே ஒரு இருக்கையில தான் வந்து கோயிலினுடைய கதவு பக்கத்துல உட்கார்ந்திருப்பாரு. ஏ அண்ணா அழுவதை பார்த்து, ஏன் இப்படி பிள்ளையாளின் மகளாய் இருந்து குடித்து விட்டு உளர்கிறாய்? அந்த இருக்கை என்பது ஒரு குறியீடாக இந்த ஏலினுடைய நிகழ்வுகளே வருகிற ஒன்று. இருக்கை என்பதற்கு எபிரேய மொழியில கிஸ்ஸே, K I S S E, கிஸ்ஸே என்று சொல்வார்கள். அதுக்கு ரெண்டு அர்த்தம். ஒன்று அரியாசனத்துக்கும் கிஸ்ஸே தான், இந்த மாதிரி சேருக்கும் கிஸ்ஸே தான். இப்ப அவர் தலைமை குருவாய், ஷீலோவில் அதிபெரும் அதிபதியாய், மக்களுக்கு நீதி சொல்கிறவராய், சட்டங்களை விளக்குபவராய், இறைவனுக்கு பலி செலுத்துகிறவராய், போர் முனைகளுக்கு வியூகம் வகுத்து கொடுக்கிறவராய், எல்லா நிலைகளும் ஒரு தனிப்பெரும் தலைவராய் இருக்கிறார். அவர் அமர்ந்திருப்பது கிஸ்ஸேவில். அவர் is enthroned in Shiloh. Eli வந்து அந்த சீலோவினுடைய திருத்தலத்தின் உடன்படிக்கையின் பேலாயின் கூடாரம் இருந்த இடத்தின் பொறுப்பு மனிதராக இருந்தார். அதை பற்றி செய்திகள் பல இடங்களில் இலைமறைக்காய சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இருக்கையில் அமர்ந்து அவர் செய்திக்காக காத்திருக்கிறார். இருக்கையில் இருந்து பின்பக்கமாய் விழுந்து கழுத்து முறிந்து இறக்கிறார். டீத்ரோன்மெண்ட் ஆஃப் ஏலி என்று ஆசிரியர் அழகாய் குறியீடாய் சொல்கிறார். ஆலயத்தின் இருக்கையில் அமர்ந்திருந்தார், வழியோரத்தில் இருக்கையில் அமர்ந்திருக்கிறார்,
கதவருகே இருக்கையில் அமர்ந்திருக்கிறார்.
கதவருகே இருக்கையில் அமர்ந்தவர் கேட்டு பின்பக்கம் குப்புற விழுந்து கழுத்து முறிந்து இறக்கிறார். அப்ப ஆசிரியர் அழகா சொல்றாரு, இருக்கையில் அமர வைத்த ஆண்டவரை மதித்து நடக்காத நாள், அவர் வழியில் தன் பிள்ளைகளை வளர்க்காத நாள் இருக்கையிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். டீத்ரோன்மெண்ட் ஆஃப் ஏலி. இத்தோடு ஏலியினுடைய வாழ்நிலை நிறைவு பெறுகிறது, அந்த வம்சம் அந்த மரபு நிறைவு பெறுகிறது என்பதை சொல்கிறார். அதே போல இறைவாக்கு ஒன்று கொடுத்தாங்க இல்லைங்களா? மூன்றாம் அதிகாரம் பதினோரு வசனத்தை வாசிப்போமே.
ஆண்டவர் சாமுவேலிடம் கூறியது, இதோ கேட்போர் அனைவரின் இரு காதுகளும் அதிர்ச்சியடையக்கூடிய ஒரு செயலை நான் இஸ்ரேலில் செய்யப் போகிறேன்.
ம் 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 அவன் ம் ம்
அந்நாளில் ஏலியிடம் நான் அவன் வீட்டுக்கு எதிராக பேசியது அனைத்தையும் தொடக்கத்திலிருந்து முடிவு வரை நிறைவேற்றுவேன்.
ம் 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 அப்போ வந்து ரொம்ப அருமையான ஒரு செய்தி சொல்றாரு. அதாவது கடவுளுடைய தண்டனையும் ஏலினுடைய முடிவும் சொல்ல இறைவாக்காக சொல்லப்படுகிறது. அது இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தாறுடைய இறை பகுதிகள், மூன்றாம் அதிகாரத்துடைய பதினொன்று முதல் தொடர்ந்து வருகிற இறைவாக்கு பகுதிகளில் அது முன்னுரைக்கப்படுகிறது. இந்த பகுதி நிறைவு படுத்து காட்டுகிறது. எப்படி அந்த தண்டனை கேட்பவருடைய காதுகள் அதிரும் அளவுக்கு அப்படின்னா, அப்ப பாருங்க, ஏலி கழுத்து முறிந்து இறந்தார் ஒன்று. அப்படி ஓஃப்னியும் பினகாசும் போரில் மாண்டார்கள். முதல் தலைமுறை, இரண்டாம் தலைமுறை அழிந்தது. மூன்றாம் தலைமுறையாகிய இக்கபோது அனாதையாகிறான். அப்பா இல்லை, அம்மாவும் இல்லை. அப்ப ஒட்டுமொத்தமா அந்த சாபம் வந்து அப்படியே தொடர்ந்து நிற்கிறது என்பதை ஆசிரியர் படம்பிடித்து காட்டுகிறார். இறைவார்த்தை என்ன சொன்னதோ அதுக்கு நிறைவேற்றிவிட்டது. ப்ராஃபஸி ஃபுல்ஃபில்மெண்ட் அதை சுட்டி காட்டுகிறார். இது வந்து முதல் குறியீடு. இரண்டாவது குறியீடு வந்து அவர் உடல் பெருத்து என்றிருக்கிறார். அந்த வார்த்தையை பார்த்தோம்னாக்க அதுல ஒரு குறியீடு இருக்குது. ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போமே.
பின் நானே கட்டளையிட்ட பலிகளையும் படையல்களையும் துச்சமாய் மதிப்பது ஏன்?
ம்
உன் புதல்வர்களை எனக்கு மேலாக உயர்த்தி என் மக்கள் இஸ்ரேல் செலுத்தும் ஒவ்வொரு படையலிலும் சிறந்தவற்றை எடுத்துக்கொண்டு உங்களையே கொழுக்க வைப்பதேன்?
ம் கொழுக்கு வைப்பது என்னன்னா குண்டாகிறது, ஃபேட்டனிங், கவோத் கவோத் அந்த உடல் பெருத்துறது. அங்கேயும் வந்து அவர் உடல் பெருத்தவராய் இருந்தால் கவோத். அதை போலவே ஆண்டோரின் மாட்சி என்பதற்கும் கவோது தான் வார்த்தை. ஆண்டோரின் மாட்சி அகன்று விட்டது, கவோத். இந்த கவோத் என்ற அந்த வார்த்தையை வைத்து ஆசை விளையாடுகிற அற்புதமான இறையியல் விளையாட்டு சொல்லி மாளாது. மிக அழகான நிற நேர்த்தியான முறையில் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். முதலாவது அவர் உடல் பெருத்து. எப்படி பெருத்தாரு? பிள்ளைகளை கண்டிக்காம கடவுளுடைய பழிகளை துச்சமா மதித்து உங்களையே நீங்கள் கொழுக்க வைப்பது ஏன்? அது இருந்தது. ரெண்டாவது, அப்படி கொழுக்க வைத்ததுனால உடல் பருத்து கீழே விழுந்து பிசிக்கல் அப்படி ரிலேட் பண்றாரு. அது அது சொல்லிட்டு அவர் விழுந்து இழந்தார். அதே வார்த்தையை பயன்படுத்தி ஆண்டவரின் உடன்படிக்கையின் பேழை அங்க போன உடனே அவனுடைய மாட்சி போய்விட்டது. இந்த மாட்சிக்கு கபோத் என்றுதான் வார்த்தை. எபிரேய வினை சொல்வது மாட்சி, பெயர் சொல்லும் கபோத் என்பதுதான். இந்த கபோத் என்ற வார்த்தையை உடல் பலுவுக்காக, ஒழுக்க பலுவுக்காக, இறை ஆன்மீக பலுவுக்காக, அந்த மூணுக்கும் அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஆசிரியர் அழகான ஒரு இறையியலை படைக்கிறார். அருமையான கருத்து, இந்த குறியீடுகளாக வச்சு அருமையாக படைக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மூணாவது பாருங்க, நான் சொன்னேன், அவன் வந்து ஓடி வரான், பரட்ட தலை, புழுதி படைந்த கால்கள், கிழிந்து போன சட்டை, வழிகிற ரத்தம், அப்படியே நம்ம காட்சியில இதெல்லாம் சொல்லுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். அது என்னன்னாக்க, ஆசிரியர் ஒரு குறியீடாக அவனை வைக்கிறார். அவன் வந்து வாயை திறந்து போரில் தோத்துட்டோம், உன் பிள்ளைங்க செத்துட்டாங்க, உடன்படிக்கையின் பிள்ளை எடுத்துட்டு போயிடுச்சு, அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. அவனை சொன்ன உடனே எபிரேய கலாச்சாரத்துல வாசிக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க, அவன் துக்கத்தின் மனிதன், தலைவிரி கோலமாய் சீவாத தலையில சாம்பலை போட்டு கிழிந்து போன சட்டையை போட்டு புழுதி படிந்த பாதங்களோடு தரையில உட்கார்ந்து மாரல் அடித்து புலம்புவார்கள்.
அதுதான் ஒப்பாரி ஓலம், லாமெண்டேஷன்ஸ். அவன் அப்படியே படம் பிடிக்குள்ள வாசிக்கிறவரு முடிஞ்சிருச்சு, ஒரு துக்கத்தை வந்து ஒரு துக்கத்தை தான் சொல்ல போறான் அப்படி சொன்னதுனால என்ன ஆகுதுன்னா விளக்கமே ஒழிய அவனை படைப்பு மூலமாகவே சொல்றார். ரெண்டாவது, அவனுடைய துக்கத்தின் ஆடைகள், துக்கத்தின் வர்ணனைகள், அவனுடைய ஒட்டுமொத்த செய்தி எருசலேம் முழுவதும் அழுதது. எருசலேம் அந்த நாடு நகரம் முழுவதும் அழுதது. அதை ஒப்பாரி வைக்குது. துக்கத்தின் ஆடை, துக்கத்தின் வார்த்தை, துக்கத்தின் செயல்பாடு, கூக்குரல் அவருக்கு எட்டியது. அவரும் அந்த துக்கத்துக்கு போறார். அழகான ஒரு குறியீடை வந்து ஆசிரியர் வைத்து நமக்கு பாடம் சொல்லுகிறார். நல்ல செய்தியாக அமைகிறது. மிக அழக அருமையான செய்தியாக நமக்குள்ளாக சொல்லப்படுகிறது. நம்ம இருக்கிறோம். அந்த கிஸ்ஸே என்ற வார்த்தையிலும் கபோது என்ற வார்த்தையிலும் அந்த மனிதனுடைய பொழுது படிந்த பாதங்களை கொண்ட அந்த மனிதனுடைய ஓடி வந்து செய்தி சொல்லுகிறவருடைய அறிவிப்பாளருடைய நிலைகளிலும் ஆசிரியர் குறியீடுகளை வைத்து நம்மை கடந்து செல்கிறார். என்ன சொல்ல வர்றார் என்பதை மிக அழகாக அழுத்தம் திருத்தமாக சொல்றார். இக்கபோது என்ற ஒற்றை வார்த்தை வழியாக கடவுளின் தீர்ப்பு மூன்று தலைமுறைகளை தாக்குவதையும் அவர் நம் முன்பாக நிறுத்தி அவருடைய அழகான நேர்த்தியான விவிலிய வர்ணனையை நமக்கு முன்பாக கடம்பிடித்து காட்டுவதோடும் அல்லாமல் கடவுளின் வலிமையான இறைவாக்கு நிறைவேறுகிறது என்பதை அவருடைய வார்த்தை ஒன்றும் சிந்தவில்லை, தரையில் விழவிடவில்லை என்பதையும் ஆசிரியர் அழகாக அடிக்கோடிட்டு நம் முன்பாக நிறுத்துகிறார் என்பதுதான் இந்த நான்காம் அதிகாரத்தில் இது இறுதி பகுதியில் நாம் காணக்கூடிய செய்தியாக அமைகிறது.
நன்றி தந்தை அவர்களே. வாழ்க்கைக்கு தேவையான பல முக்கியமான கருத்துக்களை கொண்டிருக்கின்ற இந்த அதிகாரத்துக்குண்டான விளக்கங்களை தந்தமைக்கு மிகவும் நன்றி.
நன்றி.
இனிய இதயங்களே, இதுவரை நாம் சாமுவேல் முதல் புத்தகத்தின் நான்காம் அதிகாரத்துக்குண்டான விவிலிய விளக்கங்களுக்கு செவிமடுத்திருக்கின்றோம். இனி இந்த பிரிவின் இறை வசனங்களுக்கு செவிமடுப்போம்.
சாமுவேல் ஆகமம் முதல் நூல், அதிகாரம் நான்கு. அதை சாமுவேல் இஸ்ரயேலர் அனைவருக்கும் எடுத்துரைத்தார். இஸ்ரயேலர் பெலிஸ்தியருக்கு எதிராக போர் தொடுத்து எபனேசரில் பாளையம் இறங்கினர். பெலிஸ்தியரும் அபேக்கில் பாளையம் இறங்கினர். பெலிஸ்தியர் இஸ்ரயேலருக்கு எதிராக அணிவகுத்துச் செல்ல போர் மூண்டது. பெலிஸ்தியர் இஸ்ரயேலரை முறியடித்து அவர்களுள் நாலாயிரம் பேரை போர்க்களத்தில் வெட்டி வீழ்த்தினர். வீரர்கள் பாளையத்திற்கு திரும்பிய போது இஸ்ரயேலின் பெரியோர் கூறியது, இன்று பெலிஸ்தியரிடம் நம்மை ஆண்டவர் தோல்வியுறச் செய்தது ஏன்? ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை சீலோவினின்று நம்மிடையே கொண்டு வருவோம். அது நம்மிடையே வந்தால் நம் எதிரிகள் கையினின்று நம்மை காக்கும். ஆகவே வீரர்கள் சீலோவுக்கு ஆள்களை அனுப்பி கெருபுகளின் மீது வீற்றிருக்கும் படைகளின் ஆண்டவரது உடன்படிக்கை பேழையை அங்கிருந்து கொண்டு வரச் செய்தனர். ஏலியின் இரு புதல்வர்களான ஒப்னியும் பினகாசும் கடவுளின் உடன்படிக்கை பேழையோடு இருந்தனர்.
ஆண்டவரது உடன்படிக்கை பேழை பாளையத்திற்குள் வந்ததும் இஸ்ரவேலர் அனைவரும் நிலமே அதிரும் அளவிற்கு பெரும் ஆரவாரம் செய்தனர். இந்த ஆரவாரத்தை கேட்டதும் பெலிஸ்தியர், எபிரேயரின் பாளையத்தில் இப்பெரும் ஆரவாரமும் கூச்சலும் ஏன் என்று வினவினர். ஆண்டவரது உடன்படிக்கை பேழை பாளையத்தினுள் வந்துவிட்டது என்று அறிந்து கொண்டனர். அப்போது பெலிஸ்தியர் பேரச்சம் கொண்டு, கடவுள் பாளையத்திற்குள் வந்துவிட்டார், நமக்கு ஐயோ கேடு, இதற்கு முன்பு இப்படி நேர்ந்ததே இல்லை, நமக்கு ஐயோ கேடு, இத்துணை வலிமை மிகு கடவுளிடமிருந்து நம்மை காப்பவர் யார்? இக்கடவுள்தான் எகிப்தியரை பாலை நிலத்தில் பல்வேறு வாதைகளால் துன்புறுத்தியவர். பெலிஸ்தியரே, துணிவு கொள்ளுங்கள், ஆண்மையோடு இருங்கள். எபிரேயர் உங்களுக்கு அடிமைகளாக இருந்தது போல நீங்களும் எபிரேயருக்கு அடிமைகளாக ஆகாதபடிக்கு ஆண்மையோடு போரிடுங்கள் என்றனர். பெலிஸ்தியர் மீண்டும் போர் தொடுத்தனர். இஸ்ரவேலர் தோல்வியுற அவர்களுள் ஒவ்வொருவனும் தன் கூடாரத்திற்கு தப்பி ஓடினான். அன்று மாபெரும் உயிர் சேதம் ஏற்பட்டது. இஸ்ரவேலருள் முப்பதாயிரம் காலாட்படையினர் மாண்டனர். கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டது. ஏலியின் இரு புதல்வர்கள் ஒப்னியும் பினகாசும் மாண்டனர். போர்க்களத்தினின்று பென்யமீன் குலத்தினன் ஒருவன் ஓடிச் சென்று அன்றே சீலோவை அடைந்தான். அவன் ஆடைகள் கிழிந்திருந்தன, தலையோ புழுதி படிந்திருந்தது. அவன் வந்தபோது ஏலி வழியோரம் ஓர் இருக்கையில் அமர்ந்து காத்து கொண்டிருந்தார். ஏனெனில் கடவுளின் பேழையை பற்றி அவர் உள்ளம் கலக்கமுற்றிருந்தது. அம்மனிதன் நகரினுள் வந்து செய்தியை அறிவித்தபோது நகர் முழுவதும் அழுதது. அழுகையின் குரல் கேட்ட ஏலி, ஏன் இந்த கூக்குரல் என்று வினவ, அம்மனிதன் விரைந்து சென்று ஏலிக்கு செய்தியை தெரிவித்தான். அப்போது ஏலியின் வயது தொன்னூற்றி எட்டு. கண் பார்வை மங்கியிருந்ததினால் அவரால் பார்க்க முடியவில்லை. அம்மனிதன் ஏலியை நோக்கி, நான் போர்க்களத்திலிருந்து வருகிறேன், இன்றுதான் அங்கிருந்து ஓடி வருகிறேன் என்று சொல்ல, அதற்கு ஏலி, மகனே, செய்தி என்ன என்று வினவினார். அதற்கு அத்தூதன், இஸ்ராயேலர் பெலிஸ்தியர் முன் புறமுதுகிட்டு ஓடினர். மேலும் மக்களிடையே பெரும் உயிர் சேதம் ஏற்பட்டுவிட்டது. உம் இரு புதல்வர்கள் ஒப்னியும் பினகாசும் மாண்டனர். கடவுளின் பேழையும் கைப்பற்றப்பட்டுவிட்டது என்று சொன்னான். கடவுளின் பேழை பற்றி அவன் சொன்னதும் அவர் தம் இருக்கையினின்று பின்புறம் கதவருகே விழுந்து கழுத்து முறிந்து இறந்தார். ஏனெனில் அவர் வயது முதிர்ந்து உடல் பெருத்தவராயிருந்தார். அவர் இஸ்ரவேலுக்கு நாற்பது ஆண்டுகள் நீதி தலைவராயிருந்தார்.
அப்பொழுது பினகாசின் மனைவியான அவருடைய மருமகள் நிறை கர்ப்பிணியாயிருந்தாள். கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டதையும் தன் மாமனாரும் கணவரும் இறந்துவிட்டதையும் கேட்டு அவள் பேறுகால வேதனைக்குள்ளாகி குனிந்து மகவை பெற்றெடுத்தாள். அவள் சாகும் தருவாயில் இருந்தபோது அவள் அருகிலிருந்த தாதியர் அவளை நோக்கி, அஞ்சாதே, நீ ஒரு மகனை பெற்றெடுத்துள்ளாய் என்று கூறினர். அவளோ அதற்கு மறுமொழி கூறவில்லை, அதை பொருட்படுத்தவும் இல்லை. கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டதையும் தன் மாமனாரும் கணவரும் இறந்ததையும் முன்னிட்டு இஸ்ரயேலினின்று மாட்சி அகன்றுவிட்டது என்னும் பொருள்பட அவள் தன் குழந்தைக்கு இக்கபோது என்று பெயரிட்டாள். அவள் கூறியது, இஸ்ரயேலினின்று கடவுளின் மாட்சி அகன்றுவிட்டது, ஏனெனில் கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டது என்றாள்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் சாமுவேலின் முதல் புத்தகத்திற்குண்டான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை மீண்டும் அடுத்த பகுதியில் பார்ப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. சில சமயங்கள் ஒரு நகருக்கு கூட ஒரு கடவுள் இருக்கும். நம்ம ஊர்ல கிராம தேவதை இருக்கிறது போல, அல்லது குலதெய்வம் இருக்கிறது போல குடும்பங்களுக்கு அவர்கள் ஒவ்வொரு நகரத்தையும் ஒவ்வொரு நாட்டையும் ஒரு கடவுளுக்கு அர்ப்பணிப்பார்கள். அந்த நாட்டின் வெற்றி தோல்வியை, சுகதுக்கங்களை, வளமையும் வறுமையும் நிர்ணயிப்பது இந்த கடவுளை என்று நம்பினார்கள். அப்படிதான் அவங்களுடைய இறையியல் அமைந்திருந்தது. இஸ்ராயலுடைய தென்மேற்கு பகுதியில் அவங்க கடந்து போறாங்க. அப்படியே கடந்து போய் கடலுக்குள்ள போயிடுறாங்க. அப்படியே கடல்ல இருந்து புயல் மாதிரி வருவாங்க. நகரங்களை தாக்கி தானியங்களை அறுத்து கால்நடைகளை கவர்ந்து மக்களை கொள்ளையடித்து தீக்கிரையாக்கி இந்த பத்து நகரங்களை அடைக்கலாம் வந்துடுவாங்க. இதுக்குள்ள போத முடியாது. பிலிஸ்தீர்களுக்கு அவ்வளவு வல்லமை.